வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Kiki cooking one. இங்கே தினசரி சமையல் செய்முறைகள், சுவையான ரெசிப்ஸ்கள், சுலபமான Tips பற்றி வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து நான் கொடுத்துருக்கேன். வீட்டிலையே சுவையான உணவுகள் செய்ய நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சமையலை வந்து மேலுமே வந்து இம்ப்ரூவ் பண்ணுற பல Tips எல்லாம் இந்த வீடியோவில் தந்திருக்கோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம சில டைமில் அதிக அளவு முட்டை தேவைப்படும் போது அதிகமாக வாங்கி வச்சிட்டோம்னு சொன்னால் அதில் பழைய முட்டையாக இருந்துச்சுன்னா அது கெட்டு போயிருந்துன்னு நம்மளால் வந்து கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அது வந்து செக் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம்னு நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு பாருங்கள். மேலே மிதந்துச்சுன்னா அது வந்து பழைய முட்டை, அதை நீங்கள் உடச்சி ஊற்றிடாதீங்க. அதே போல் நீங்கள் வந்து ஒவ்வொரு டைம் நீங்கள் எல்லா குழம்புலையோ இல்லை ஏதாச்சும் ஆம்லெட்லாம் செய்கிறதுக்கு உடச்சி ஊற்றும்போது தனியாக ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு உடச்சி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் குழம்புல ஊற்றுங்க. நீங்கள் எல்லாத்தையும் உடனே ஒரே வேளையில் உடச்சி ஊற்றுனீங்கன்னு சொன்னால் கெட்டு போன முட்டையும் அதில் கலந்துடுச்சுன்னா குழம்புமே வந்து வீணாக தான் போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் தடுக்கிறதுக்கு நீங்கள் தனியாக இதை வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஊற்றுனீங்கன்னா நல்ல முட்டைகளை மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இந்த Tips உங்களுக்கு இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. அது இல்லைன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கக்கூடாத பொருட்களை ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது வந்து வெங்காயம் தான். இது போல் நம்ம வந்து வெங்காயத்தை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது. அதே போல் நம்ம ஒரு பாதி வெங்காயம் கட் பண்ணிடுறோம், மீதி பாதி வந்து வீணாயிடுது, அதை தூக்கி நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறோன்னு சொல்லிட்டு நம்ம வைக்கவே கூடாது. அப்படி வைக்கும்பொழுது அதில் ஃபங்கஸ்லாம் ஃபார்ம் ஆகிட்டு தேவையில்லாத வந்து இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதனால் வெங்காயத்தை வந்து எப்பவுமே வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து வைக்காதீங்க. அதே போல் ரொம்ப ஒர்க் பண்ணுற நம்ம ஒர்க்கிங் உமன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து கட் பண்ணி உள்ளே வச்சிடுவாங்க. இதில் வந்து வெங்காயத்தை மட்டும் நீங்கள் கட் பண்ணி உள்ளே வைக்கவே கூடாது. அது வந்து ரொம்ப ரொம்ப வந்து தப்பான விஷயம், அதை நீங்கள் செய்யாதீங்க. அடுத்த Tips என்னன்னு பார்ப்போம் வாங்க. அதே போல் இன்னொரு ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடியாத பொருள் எதுனா அது வந்து ப்ரெட்டு தாங்க. சில பேர் வந்து ப்ரெட்டு வந்து வாங்கின்னு வந்து அது நீண்ட நாட்கள் வச்சுருக்கணும், கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைப்பாங்க. அது வந்து ரொம்ப பெரிய தப்பு. அதே போல் நீங்கள் ப்ரெட்டு துண்டுகளை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்காதீங்க. வாங்கும்போது எக்ஸ்பைரி டேட் பார்த்து கரெக்டாக வாங்க. அது எந்த டேட் வரல உங்களை யூஸ் பண்ண சொல்லியிருக்கோ அந்த டேட் வரல மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா அது நல்லாயிருக்கும்னு நினச்சி இதையுமே வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம ஊறுகாயை வந்து வாங்கிட்டு வந்து நம்ம எப்பவுமே வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்கி வைக்கும்பொழுது அது வந்து நல்ல முறையில் பராமரிக்கிறதுக்கு நம்ம அதில் வந்து கையெல்லாம் விட்டு எடுக்கக்கூடாதுங்க. தனியான முறையில் ஸ்பூன் தான் நம்ம வச்சு எடுக்கணும். அதே போல் நம்ம ஸ்கூ ஸ்பூனில் எடுக்கும்பொழுது அதில் இருக்க எண்ணெய் எல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அது வந்து ஹெல்த்தி கிடையாது. அதுக்கு பதில் இது போல் வந்து நீங்கள் இது போல் வந்து முழு ஸ்பூன் இருக்கு இல்லையா, அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் வெறுமனே ஊறுகாவை மட்டும் எடுக்க முடியும். அதில் இருக்க ஆயில் கண்டென்ட் எல்லாமே வந்து கிளியராக நீங்கள் வெறும் ஊறுகாவை மட்டும் எடுக்கிறதுக்கு இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் பூஞ்சை ஃபங்கஸ் ஏதாச்சும் வந்துருச்சுன்னு சொன்னால் நீங்கள் லைட்டாக வெயிலில் காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா அதில் இருக்க ஃபங்கஸ் எல்லாமே வந்து போயிடும். இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க.
நம்ம வந்து சிசர்லாம் வந்து ஸ்டார்டிங்கில் வாங்கும்போது அது ஷார்ப்பாக இருக்கும். அது போக போக வந்து மழுங்கி போயிடும். அது போல் வந்து கொஞ்ச நாள் கழித்து அது மழுங்கி போயிடுச்சுன்னு சொன்னால் அதை நம்ம ஷார்ப்பாக்கிறதுக்கு இந்த Tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் ஷார்ப்பான இது நைஃப் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை எடுத்து நீங்கள் இது போல் நல்லா வந்து ஸ்க்ராப் பண்ணி விட்ருங்க. இது போல் ஸ்க்ராப் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மாத்திரை அட்டையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது கூட எடுத்து அந்த ஷார்ப்பான பகுதியை வந்து நீங்கள் இது கூட வந்து ஸ்க்ரப் பண்ணும்போது கத்திரிக்கோல் ஈஸியாகவே வந்து ஷார்ப் ஆகிடும். நீங்கள் வாங்கும்போது எவ்வளோ ஷார்ப்பாக இருந்துச்சோ அதே ஷார்ப்னஸ் வந்து வந்துடும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மெத்தடில் நான் கத்தியில் வச்சு நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நல்லாவே வந்து ஈஸியாக வந்து கட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து ஹேர் பின் இருக்கு இல்லையா, நம்ம வீட்டில் ஹேர் பின் வச்சு நான் என்ன ஒரு Tips சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? இப்போ சொல்கிறேன் நான். இது போல் வந்து ஹேர் பின் இருக்கு இல்லைங்களா, இதை வச்சு நம்ம உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பயனுள்ள ஒரு முக்கிய குறிப்பு நான் வந்து சொல்ல போகிறேன். ஒரு ஹேர் பின் எடுத்துக்கோங்க. அது கூட இது போல் வந்து ஏதாச்சும் ஒரு நீங்களே கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேப்பர் பேஜ் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டு இது போல் வந்து இந்த ஹோல்ஸ் வழியாக போட்டு இது போல் மடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மடித்து எடுத்துருக்க விஷயத்தை நான் ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம், உங்கள் பசங்களுக்கு தேவையான ஒரு முக்கியமான விஷயத்துக்கு யூஸ் பண்ண போகிறேன். இது போல் வந்து நல்லா மடக்கி எடுத்துக்கோங்க. ஃப்ளவர் போல் இது உங்களுக்கு ரெடி ஆகிடும். இந்த பாருங்கள், ஃப்ளாக் மாதிரி எவ்வளோ அழகாக ரெடி ஆக்கி நான் எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து நான் எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னு சொன்னால், பசங்க வந்து படிக்கும்பொழுது சில டைமில் படிச்சுட்டே இருப்பாங்க. திடீர்னு அவங்களுக்கு வேறு ஏதாச்சும் சாப்பிடணும் இல்லை வேறு எதனா பிரேக் எடுக்கணும்னு சொன்னால் விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி டைமில் எந்த பேஜ் நம்ம படித்தோம் விட்டோன்றதே அவங்களுக்கு தெரியாது. அந்த டைமில் இது வந்து உங்களுக்கு ஒரு மார்க்கர் போல் வந்து இது வந்து யூஸ் ஆகும். அது போல் படிச்சுட்டே இருப்பாங்க, திடீர்னு சாப்பிட்லாம் இல்லை வேறு ஏதாச்சும் பிரேக் எடுக்க போகலாம். அந்த மாதிரி டைம் எந்த பேஜ் எடுத்தோன்றதே அவங்க சுத்தமாக மறந்து தேடிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் வந்து பண்ணிகிட்டே இருக்குமாங்க. அந்த மாதிரி பண்ணாத இருக்கிறதுக்கு இது போல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அது போல் காற்றுல பறக்குதுன்னு சொன்னால் அதுக்குமே இதை நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இப்படி வச்சுட்டு அவங்கள எழுத சொன்னீங்கன்னா அவங்க படிக்கிறதுக்கு எழுதுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எந்த பேஜில் விட்டுட்டு போகணுன்றதை பசங்க தேடிட்டே இருக்கிற வேலை இல்லாமல் வந்தவொடனே ஈஸியாக உங்களால் எடுத்து படிக்கிறதுக்கு இந்த ஏர்பின்ல இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க. இது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த Tips உங்களுக்கு பிடிச்சிருந்தான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து பெருங்காயம் வந்து வீட்டில் வாங்கிட்டு வந்திருப்போம். அது நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து வாங்கிட்டு வரும்போது ரொம்பவுமே வந்து நல்லா வந்து ஸ்மெல்லாக நல்லா இருக்கும். ஆனால் கொஞ்ச நாள் போக போக வந்து அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு போயிடும்.
அந்த மாதிரி போகாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு நல்ல Tips வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் இது போல் வந்து பெருங்காய டப்பாவில் வந்து இது போல் ஓட்டை போடும்போது ரொம்ப பெருசாலாம் போடாதீங்க. அது மூலமாக காற்று அதிகமாக போச்சுன்னு சொன்னாலும் சீக்கிரமாகவே வந்து அதில் இருக்க நல்ல ஸ்மெல் எல்லாமே போயிடும். அதே போல் ஒரு மிளகா இது போல் வந்து நீங்கள் காம்பு இருக்கிறதா இருந்தாலும் சரி தான், காம்பு இல்லாத இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மிளகாயை வந்து இந்த பெருங்காய டப்பாவில் போட்டு வைக்கிறது மூலமாக இந்த பச்சை மிளகா மூலமாக வந்து ரொம்பவுமே வந்து இது அவ்வளோ சீக்கிரத்தில் அதில் இருக்க ஸ்மெல்லெல்லாம் போகாமல் ரொம்ப நாளைக்கு ஃபஸ்ட்டு வாங்கும்போது எப்படி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே போல் நல்ல வாசனையோட காலி ஆகிற வரை உங்களுக்கு வர்றதுக்கு இந்த பச்சை மிளகா ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. முட்டைகளை வந்து நார்மலாக வந்து ஆறு டு ஏழு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வேக வச்சிங்கனாலே பர்ஃபெக்டாக சாஃப்ட் பாயில்டு எக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நீங்கள் கொஞ்சமாக வந்து வினிகர் சேர்த்திங்க, கொஞ்சமாக நீங்கள் உப்புமே ஆட் பண்ணிங்கன்னு சொன்னால் முட்டை வந்து வெடிக்கிறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்பவுமே வந்து கம்மியாக இருக்கும். அதே போல் நீங்கள் வேக வச்சு எடுத்ததுமே வந்து உடனே வந்து உரிக்கக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லா சில் வாட்டரில் வந்து நீங்கள் கொஞ்ச நேரம் போட்டு வச்சிங்கன்னா ஈஸியாகவே வந்து அதை சுலபமாக நீங்கள் உரிச்சிடலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து எக்கை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னு சொன்னால் மூணு டு அஞ்சு வாரங்க வரை நீங்கள் வச்சுருக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் மூணு டு அஞ்சு வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணிடணும். இல்லைன்னு சொன்னால் அது வந்து கெட்டு போயிடும். இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. அடுத்த Tips உங்கள் குழந்தைகளுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லானதாக தான் இருக்கும். இது போல் நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸில் ரெடி பண்ணி கொடுக்கும்பொழுது அதில் வாட்டர் பாட்டில் வந்து நம்ம எப்போவுமே வந்து வச்சு அனுப்புவோம். அதை நீங்கள் அப்படியே வச்சு அனுப்பிட்டீங்கன்னு சொன்னால் அதில் இருக்க தண்ணி வந்து அந்த பேக்கில் வந்து ஊற்றி ரொம்பவுமே வந்து வேஸ்டேஜ் ஆகிடும். அதை தடுக்கிறதுக்கு இது போல் ஒரு நீங்கள் பழைய தலைக்கு போடுற பேண்ட் வச்சுருப்பீங்களா, அதுவும் ஒரு சேஃப்டி பின்னை மட்டும் இருந்தாலே போதும். இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு பழைய ஒரு இந்த ஹேர் பேண்டும் ஒரு சேஃப்டி பின்னும் எடுத்துட்டேன். அந்த பேக்கோட சைடில் இது போல் நீங்கள் வந்து குத்தி விட்டுருங்க. இது பாருங்கள், ரொம்பவுமே வந்து சுலபமான Tips இது. இது போல் வந்து குத்தி விட்டுட்டு அந்த பேண்ட் இருக்கு இல்லையா, அந்த பகுதியை வந்து இது போல் மாட்டிட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்டீங்கன்னு சொன்னால் அது ஆடவும் ஆடாது, நீங்கள் எவ்வளோதாமே வந்து கீழே கொட்டாத இருக்கும். அதே போல் தண்ணியெல்லாம் கொட்டி அவங்க லஞ்ச் பேக் வீணாக போகாமல் இருக்கிறதுக்கு இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி உங்கள் குழந்தைகளுக்கு இனிமேல் வந்து லஞ்ச் பேக் ரெடி பண்ணி கொடுங்க. இது ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததான்றதை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வீட்டில் வந்து மணிப்லாண்ட் அப்புறம் இன்னும் நிறைய வந்து செடிகள்லாம் நம்ம வந்து வளர்ப்போம் இல்லைங்களா. இது போல் வளர்க்கும்போது அந்த செடிகளில் வந்து அந்த அளவு வந்து நல்லா வந்து பச்சை பசேல்னு இருக்கவே இருக்காது. நம்ம என்ன செய்வோன்னா இதில் ஒரு மிஸ்டேக் நம்ம செய்கிறோம். அது என்னென்னா நம்ம கீழே இருக்க அந்த வேரில் மட்டும்தான் வந்து தண்ணி விடுறோம். அந்த இலைகளெல்லாம் நம்ம வந்து தண்ணி விடுறதே கிடையாது.
அதனால தான் வந்து அது ரொம்பவுமே வந்து பழுப்பாயிட்டு மஞ்சள் நிறத்தோடு இருக்குது. ஆனால் இனிமேல் நீங்கள் அந்த தப்பை வந்து செய்யாதீங்க. இது போல் வந்து நம்ம பிளான்ட்ஸ் வளர்க்கும்போது அந்த இலைகள்லையுமே நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து தண்ணி நீங்கள் தெளித்து விடணும். இங்கே பாருங்கள், நான் இலைகள்லையுமே வந்து லைட்டாக நம்ம தண்ணி தெளித்து விடும்போது அந்த இலைகளுமே ஃப்ரெஷ்ஷாக வளரும். என்ன விவஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். Thanks for வாட்சிங்.